நான்லாம் ஆடு வளர்க்கலைங்க, வளர்க்க கற்றுக்கிட்டேன். விளையாட்டாக நாலு ஆடு வாங்கிட்டு வந்தேன். நாலும் சனையாக இருந்துச்சுது, குட்டி போட்டுச்சுது. அப்படியே அதை அப்படியே பராமரித்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இன்றைக்கி வந்து நாற்பது ஆடு வச்சுருக்கிறேன். ரெண்டரை வருஷம் இருக்குது. இடையில ரெண்டு ஆடு செனை ஆடு, மறுபடியும் ரெண்டு செனை ஆடு வாங்கியிருக்கேன். இப்போ இடையில கிடா குட்டி ஒரு ஆறு கிடா குட்டி விற்றுருக்கிறேன். ஆடு தொழில் வந்து சரியான லாபங்க. நம்ம தான் அதை கரெக்டாக பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க இது கஷ்டம் அது கஷ்டம், நம்ம பசுந்தீவனம் வேணும், நிறையா நிலம் வேணும், நம்ம பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுறதுக்கு அப்படி இப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து உலர் தீவனத்தை வச்சு முழுசாக பார்க்கலாம். முழுசாக நல்ல வளர்ச்சி, நல்ல செம்ம ப்ராஃபிட் இருக்குது. ஆட்டுக்கறிக்கு வந்து எல்லா இடத்துலையும் எப்போவுமே டிமாண்ட் இருக்குங்க. எங்கேயுமே நீங்கள் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் வியாபாரி வந்து டக்குன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வியாபாரியை தவிர்த்து நம்ம வந்து நேரடியாக நம்ம கன்சியூமர்கிட்ட நம்மளே கொடுக்கலாம். கொடுத்தா இன்னும் நமக்கு லாபம் தான். ஆடு வளர்க்குறதுல ரொம்ப முக்கியமானதுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து லிவர் டானிக் கொடுக்கணுங்க. நிறைய பேர் வந்து நம்ம நிறைய பேர் வந்து லிவர் டானிக் கொடுக்கறது கிடையாது. கண்டிப்பாக லிவர் டானிக் கொடுக்கணும். லிவர் டானிக் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அந்த செரிமான பிரச்சனை சுத்தமாக இருக்காது. நல்ல பசி எடுக்கும், நல்ல பசியை தூண்டும். அதே போல் இந்த கல்லீரல் வீக்கம், நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே ஆட்டுக்குட்டிக்கு வராது. நல்லா பசி எடுக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிடுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வெயிட் ஏறிட்டு இருக்கும். ஒன்றரை மாத குட்டியிலேருந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒன்றரை மாத குட்டின்னா ஒரு எம்எல் கொடுத்தா போதும். இதே ஆடாக இருந்து இருபது கிலோ பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், வாரத்துக்கு ரெண்டு டைம் அஞ்சு எம்எல் அஞ்சு எம்எல். இதே ஒன்றரை மாதம் குட்டின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எம்எல் கொடுங்க. வாரத்துக்கு ரெண்டு டைம் ஒரு எம்எல் கொடுங்க, போதும். நல்லா ஆக்டிவாக இருக்கும், நல்லா சாப்பிடும், நல்லா பசியை தூண்டுங்க. அதோட வேலை வந்து நல்லா பசியை தூண்டுது, நுரையீரல் தொற்று இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அதே போல் கண்டிப்பாக குடல் புழு நீக்க மருந்து கண்டிப்பாக கொடுக்கணுங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் கேட்டு வாங்கிக்கலாம், மெடிக்கலில் கேட்டு வாங்கிக்கலாம். கம்பல்சரி கொடுத்தாகணும். கிடா குட்டியாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டரை மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக கொடுக்கணும். அது கொடுத்தா தான் நமக்கு வந்து ஆடு நல்லா தெளிஞ்சு முடி குட்டி ஒரு மாதிரி நல்லா தெளிஞ்சு பளபளன்னு நல்லா மேனி மீனுக்கா சல்லுன்னு வெயிட்டு போட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அது கொடுத்தே ஆகணும். அதே போல் செனையாட்டுக்கு வந்து கம்பல்சரி கொடுக்கக்கூடாது. அதை ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் தாயாட்டுக்கு கொடுக்கலாம். தாயாட்டுக்குன்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளைக்கு அப்புறம் நீங்கள் வந்து கொடுக்கலாம். குடல் புழு நீக்கம் மருந்து கொடுத்தீங்கன்னா குடல் ஃபுல்லாக சுத்தமாகிடும். அதே போல் நம்ம மறு டிவார்மிங் கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு வாரத்துக்குள்ளார ஆடு வந்து தாயாடு பருவத்துக்கு வந்துடும். நமக்கு அந்த ரெண்டு மாதம் கேப் இருந்தால் போதும். ரெண்டு மாதம் கேப் இருந்தாலே போதும் நமக்கு. திருப்பி அது ரொட்டீனாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை மட்டும் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆடு வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸிங்க. நம்ம வந்து கஷ்டம் கஷ்டம்னு நினைக்கிறோம், ஆனால் கஷ்டம்லாம் கிடையாதுங்க. நான்லாம் ரொம்ப சிம்பிளாக நாலு ஆட்டில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து நாற்பது ஆடு இருக்குது. ஒரு அஞ்சாறு இது வித்தாச்சு. இது ஓகே தான். இப்போ வீட்டில் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஆரம்பத்தில் வந்து என்ன ஆடு வளர்க்க போறியா அப்படின்னு சொல்லி அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. என்னோடய ப்ரொஃபஷனல் வந்து நான் வந்து ஸ்கூலில் டிரைவராக இருக்கேன். பத்து வருஷமாக ஸ்கூலில் வேன் ஓட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு பார்ட் டைமாக தான் நினச்சேன், சரி வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்ல லாபகரமான தொழிலுங்க, தாராளமாக செய்யலாங்க. எப்போவுமே டிமாண்ட் இருக்குங்க. நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. திடீர்னு என்ன தேவையோ டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணுமா, வந்து வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போனாங்களா, வித்தமா பைசா வாக்கணுமா, போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து குடல் புழு நீக்க மருந்தும் லிவர் டானிக்கும் கம்பல்சரி கொடுத்துட்டே வாங்க. கண்டினியூவாக கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபமான தொழிலுங்க. எல்லோரும் செய்யலாங்க. வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாம் செய்யலாங்க. இப்போ நூறு நாள் வேலைக்கு போகிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லோரும் சிட்டியில் இல்லை பாருங்கள், நிறைய பேர் வில்லேஜில் தான் இருக்கிறோம். நல்லா செய்யலாம். அதே போல் ரொம்ப இடம்லாம் தேவையில்லைங்க. இது வந்து மொத்தமே எனக்கு வந்து இருபது சென்ட் தாங்க இந்த இடம். செட்டு போ செட்டு வந்து நான் இதுக்காக செட்டு போடல, மாட்டுக்கொட்டாய் வச்சுருக்கிறோம். மாட்டுக்கொட்டாய் இருந்துச்சு, மாடு வச்சுருந்ததுனால அப்போ போட்டது. இப்போ மாடு நம்மக்கிட்ட இல்லை, ஒரு மாடு தான் இருக்குது. அதனால் அந்த இடம் சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படியே நல்லா ப்ராஃபிட்டான தொழில்னால இப்போ வீட்டில் ஒய்ஃபுலேருந்து அக்கா தங்கச்சிங்கம்மா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பிள்ளைங்க வரைக்கும் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அவங்க வந்து திட்டணுன்னு ஒரு வெறி வந்துச்சுது. இது எதுக்குடா உனக்கு தேவையா, ஆடு எதுக்குடா வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி என்ன திட்டினாங்க. எனக்கு அதில் ஒரு வெறி வந்துச்சுது. என்ன நம்ம யதார்த்தமாக விளையாட்டாக வாங்கிட்டு வந்தோம், இப்படி இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு செம்மையாக சக்ஸஸ் பண்ணியாச்சுங்க. ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டுருக்கிறேன். கஷ்டம்னா என்ன, அனுபவப்பட்டிருக்கிறேன். இப்போ நான் அனுபவத்தை கற்றுக்கிட்டேன். இப்போது என்கிட்ட வந்து இன்றைக்கி கரண்டில் வந்து இருபத்தி ரெண்டு தாயாடு இருக்குது. எல்லாம் சேர்த்து நாலு நாலு இருந்துச்சு, நான் ரெண்டு வாங்கினேன். இப்போ அதை குட்டி போட்டு குட்டி போட்டு அதுலேயே நான் உற்பத்தி பண்ணி அப்படியே கொண்டு வந்தாச்சுது. இருபத்தி ரெண்டு ஆடு இருக்குது. குட்டி வந்து ஒரு பதிமூணு குட்டி நிற்கிது இப்போது என்கிட்ட. நான் எப்படியும் வந்து இன்னும் ஒரு பன்னெண்டு மாதத்தில் நாற்பது ஐம்பது ஆடு ஒரு ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவேன். எப்படியும் வந்துடலாம், ஐம்பது ஆடு கொண்டு வந்துடலான்னு ஒரு ஆசை இருக்குது. ஓகே, ட்ரை பண்ணுவோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல்லாக ஏ டு இசட் அந்த ஆட்டை பற்றி எல்லாமே பேசுவோம் பேசுவோம் வாங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். கடைசி வரைக்கும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.